வணக்கம் அனைவருக்கும். நாங்கள் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்தரிக்காய் பிரட்டி கறி வைக்க போகிறேன். அது என்னோடய ஸ்டைலில் வைக்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாரும் என்னோடய சேனலை, Nanthini Tamil Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கணுமெண்டா பெல் பட்டனை அமர்த்தி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, அதுக்கு முன்னுக்கு நாங்கள் வந்து என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். எங்களுக்கு வந்து கத்தரிக்காய் வேணும். நான் வந்து கத்தரிக்காயை கழுவி வெட்டி வச்சிருக்கிறேன். சின்ன சின்னனா இந்த இப்படி இப்படி பீஸில் வெட்டி வச்சிருக்கிறேன். அப்போ தான் இதை பொரிச்செடுக்க இலகுவாக இருக்கும். அப்புறம் வெங்காயம் அதுவும் சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா சின்ன சின்னதாக மெல்லிசாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். தக்காளி பழம், இது வந்து ஒரு சின்ன சைஸில் தான் தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து பச்சை மிளகா, கறிவேப்பிலை, வெந்தயம், இது உப்பு, இது வந்து பழப்புளி, இது வந்து சர்க்கரை. சர்க்கரை ஏன்னு யோசிப்பீங்க, இறுதியில் பார்ப்போம். இது வந்து பெரிய சீரகம். இது தேங்காய் பால் பவுடர் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கேன். அப்புறம் இது யாழ்ப்பாண முறையில் செய்கிற மிளகாய்த்தூள். இது வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கேற்ப நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். ஏன்னா நான் உரைப்பு அதிகமாக சாப்பிட மாட்டேன். ஸோ நான் உரைப்பு குறைச்சி தான் போடுவேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் முதல் வெட்டி வச்சிருக்கிற கத்தரிக்காயை பொரிச்செடுப்போம். அதை பொன்னிறமாக பொரிச்செடுக்கணும். வாங்க பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு சூடாக வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளே நாங்கள் இப்போ கத்தரிக்காயை போடுவோம். இப்போ இதுக்குள்ளே கத்தரிக்காய் போட போகிறேன். இது வந்து பொன்னிறமாக பொரியும் வரைக்கும் இதே மிதம் இதே ஹீ ஹீட்டில் வச்சு பொரிப்போம். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து பொன்னிறமாக ரெடி ஆகிடுது. இதை நான் எண்ணெயை வடித்து ஒரு பிளேட்டில் எடுத்து வைக்க போகிறேன். ஓகே, அப்படி எல்லா கத்திரிக்காயையும் பொரிச்செடுப்போம். கத்திரிக்காயெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே வெங்காயத்தை போட்டு அதையும் பொன்னிறமாக பொரிச்செடுப்போம்.
ஓகே, இப்போ வந்து இந்த வெங்காயம் அரைப்பதமாக பொரிஞ்சு வரும்போது பச்சை மிளகாயும் இதுக்குள்ளே போட்டு பொரிச்செடுப்போம். அதோட கருவேப்பிலையையும் போடுவோம். கொஞ்சமாக இதுக்குள்ளே போடுவோம். பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக பொரிஞ்சு கொண்டு வருது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் விடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் பொரிஞ்சு வந்துட்டுது. இதையும் எண்ணெய் இல்லாமல் நாங்கள் வடித்து எடுப்போம். இப்போ நாங்கள் இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதுக்குள்ளே ஒரு கொஞ்சம் எண்ணெய் போடுவோம். வெந்தயம், சீரகம் போட்டு கொஞ்சமாக வதக்கிட்டு இதுக்குள்ளே தக்காளி பழம் போட போகிறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். ஓகே, இப்போ இதுக்குள்ளே வந்து வெந்தயம் போடுவோம். கருவேப்பிடக்கூடாது வெந்தயம். வெந்தயம் கறினா கறி க கயறும். ஸோ கொஞ்சமாக ஒரு சத்தம் கேட்டோன்னே அதுக்குள்ளே அப்படியே தக்காளி பழத்தை போடுவோம். இப்போ இதுக்குள்ளே கொஞ்சமாக உப்பு போடுவோம். அப்போ தான் அந்த தக்காளி பழம் கரைஞ்சி வரும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் கரைஞ்சி வந்துட்டு இதுக்குள்ளே நான் தேவையான அளவு தூள் சேர்ப்பேன். இதெல்லாம் காணும் எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தூள் எல்லாம் கலந்து வந்துட்டு இதுக்குள்ளே நான் புளியை தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன், அதை விடுவோம்.
அப்புறம் வந்து நான் அந்த தேங்காய் பால் பவுடருக்குள்ள தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதுக்குள்ளே விட போகிறேன். ஸோ நான் இதை வந்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மூடி வைக்க போகிறேன். இப்போ நாங்கள் வந்து இதை திறந்து பார்ப்போம். ஓகே, குழம்பு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே நாங்கள் பொரித்து வச்ச கத்தரிக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து வெங்காயம் சேர்த்து தான் போடுறேன். இந்த கத்தரிக்காய் கரையாமல் பார்த்துக்கொள்ளணும். அடிக்கடி கரண்டியை வச்சு கிளறக்கூடாது. ஒருக்கா கிளறிட்டு கொஞ்சம் நேரம் மூடி விடுவோம். இப்போ நாங்கள் வந்து திறந்து பார்ப்போங்க. வாவ், பார்த்தீங்களா, சுவையான கத்தரிக்காய் பிரட்டல் ரெடி ஆயிட்டுது. இப்போ நான் இதுக்குள்ள வந்து கொஞ்சமாக எடுத்து வச்ச சர்க்கரையில் போட போகிறேன். ஓகே, கொஞ்சம் சர்க்கரை போட்டிருக்கிறேன், அதெல்லாம் போதும். அப்படியே கலந்து விட்டுட்டு சர்க்கரை கரைஞ்சிரும் உடனே. ஓகே, அப்போ தான் இதோட சுவை இன்னும் அதிகமாக இருக்கும். அதோட நான் வெட்டின வெங்காயத்தில் கொஞ்சத்தை எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இதுக்குள்ள போட்டுட்டு தான் இறக்க போகிறேன். பச்சையாக போடணும், அப்போ தான் சாப்பிடும்போது சுவையாக இருக்கும். ஓகே, இப்படி நீங்கள் செய்து பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள் எனக்கு எப்படி இருந்ததுன்னு. ஓகே, இதை நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட போகிறேன். ஓகே, இதை நாங்கள் எடுத்து பரிமாறுவோம். இதோ கத்தரிக்காய் பிரட்டல் ரெடி. ஓகே, சுவையான கத்தரிக்காய் பிரட்டல் ரெடி. இது நீங்கள் வந்து ரெண்டு நாள் கூட வெளியில் வச்சு சாப்பிடலாம். ஸோ வாங்கோ எல்லாரும் சாப்பிடுவோம்.